நினைவாக வெற்றி புகழ் மேல மாவட்ட மயானாக்கிறது ஆனந்த் சிக்கிலிப்பட்டி சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி குலசீலன் கூடலூர் சசிகுமார் சிலோன் கல்லடி தினேஷ்குமார் மருவ கசகுலம் கணேசமூர்த்தி மேல்பாட்டை மஞ்சள் கோளார் நினைவாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் வச்சத்தேவன்கிட்ட சிங்கத்தமிழன் காய்குடி மாட்டை போடுங்க விட்டாங்க கவர்மெண்டா முருகா விட்டாயப்பா கடையும் விஷயத்தை வாங்கி விட்டோம். காரு காரு நல்லா லெஃப்ட் போயிருங்க, லெஃப்ட் போயிருங்க, லெஃப்ட் போயிருங்க. காரு காரு நடந்து கொண்டிருக்கின்றார். தருமாட்டு வண்டி பங்கெடுக்க மொத்தம் 7 வண்டிகள்.
போட்டேன் போட்டேன்
முதலாவதாக சிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை, இரண்டாவதாக 10 8 சக்கரவாணி நினைவாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கல்யாணி நாயக்கர் நினைவாக சிங்கிலி வட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சூரியபிரகாஷ் சம்பத்துப்பட்டி குலசீலன் பொருள். போட்டு வைக்கண்டு போட்டு வைக்கண்டு போட்டுமே போட்டுமே வைக்கண்டு போட்டுமே போட்டுமே போட்டுமே.
போட்டேன்.
நான்காவதாக எம் கண்ணன் வேளாங்குளா, ஐந்தாவதாக வந்து ஐந்தாவதாக போட்டுமே போட்டுமே போட்டுமே.
வண்டியே போக மாட்டேங்குது. போட்டேன் போட்டேன், கொஞ்சம் ஓட்டிக்க.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலன் குள்ளமா, சசிகுமார் சிலோன் காலனியா, தினேஸ்வரன் வரவர் கருத்துப்பட மஞ்சள் ஐயனார் துணை கணேசமூர்த்தி மேல்வாட்டிய ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் நிற்குது, பஸ் நிற்குது. ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தேவன் கோட்டையா.
சிங்கம் தமிழன் சாயல் குடியா. அப்படி நார்மலா போட்டியா, நார்மலா போட்டியா, நார்மலா போட்டியா. ஸ்டார்டிங் இருக்கிறேன் கோட்டை ஸ்டார்டிங் வச்சா மாடு வேகமா வரேன். அப்படி நார்மலா போட்டேன். இப்ப டீசல் போட்டுக்கலாம், கமிட்டி சீட்டு போட்டுக்கலாம், டீசல் ஃபுல் பண்ணிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. முதலாவதா வந்து கொண்டு இருப்பத அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும்.
ரைட்ல
முதலாவது வந்து கொண்டிருப்பது டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டை முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பந்தய பிதாமகன் சக்கரபாணி நினைவாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாளி நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கி வட்டியா சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர்ரா.
போட்டா போட்டா போட்டா.
வீடியோ எடுக்கிறாள் நல்லா இருப்பது சாமியா ராமு என்ன பார்த்தா மைனு திரும்பாம வாயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பந்தய பிதாமகன் சக்கரபாணி நினைவாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாளி நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி. லாரி நிக்குது, ஹோட்டல் லாரி நிக்குது, லாரி நிக்குது.
போனா போவான். 6 மணி செட்டா
தானே.
6 மணி செட்டா தானே வரும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முந்தைய பிதாமகன் சக்கரபாணி நினைவாக ஸ்ரீ புளியமால்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி. இரண்டாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. மூன்றாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் உச்சத்தேவன் கோட்டை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூரா தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம் பஞ்சகத்து போனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாத்தையா.
ஓடியா
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சிங்க தமிழன் சாயல் குடியா. சிங்கிலிவட்டி மலையானை முருகனா, வல்லநாடு முருகனா, ஒச்சத்தான் கோட்டை மணிகண்டனா, மறவர் கரிசல் குளம் மயிலா, சம்பத்துப்பட்டி குமாரா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது அப்படி நார்மலா போட்டுப்பியா மச்சான், அப்படி கொஞ்சம் நார்மலா போட்டு.
ஓடியா ஓடியா.
நடந்து கொண்டிருக்கின்ற போட்டு போட்டுமியா, அப்படியே போட்டு அப்படியே போட்டு. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் போட்டு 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 மஞ்சா போட்டு மஞ்சா போட்டுமியா. முதலாவதாக பந்தய பிதாமகன் சங்கரபாணி நினைவாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன்.
ஒன்றை மட்டும்
இரண்டாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
ஓட்டிக்க, அப்படியே ஓட்டிக்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் உச்சத்தேவன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி உச்சத்தேவன் கோட்டை மணிகண்டன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
போட்டா
நான்காவதாக தினேஷ் கண்ணன் மனவர் கருத்தல் குளம் மஞ்சப்பட்டி கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மனவர் கருத்தல் குளம் மகிழ். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடித்து சும்மா ஒரே கீர்ல போட்டு அப்படியே நார்மலா போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. டீசல் பல்கு இருக்கு, அஞ்சு போற லாரியிலோட வாங்கி ஊத்திக்கலாம். அப்படியே போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க. அவ்வளவுதான். அப்படியே அதே நார்மல் தான். அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, போட்டு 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 போட்டுமியா. என்ன ஆக்சிடென்ட் கூட கால் வர மாட்டேங்குதா? முதலாவதா வந்து கொண்டே போட்டு முதலாம் போட்டு அவனை விரதத்தில் இருக்கியா பள்ளிக்கூடத்துக்கு நேரம். முதலாவதாக பந்தய பிதாமகன் சக்கரபாணி நினைவாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாளி நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி. இரண்டாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் உச்சத்தேவர் கோட்டை. மூன்றாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளைய கோட்டை.
பின்னாடி இருந்து எடுப்போமா? ஓரம் காட்டு, ஓரம்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சசிகுமார் சிலூன் காலனி.
ஃபுல்லாக ஏற்றி பாட்டு.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது தினேஷ் கண்ணன் மறவர் கருத்தல்குளம்.
ரெடியா இரு, டக்குனு கீர் சேஞ்ச் பண்ணு. ஆ, மூவ் பண்ண, மூவ் பண்ணு. ஐயா போடு.
மாட்டுக்கு பின்னாடியா பைக் அக்கறை வருதியா?
காவல்துறை ரெடியா நிக்காங்க, ரெடியா நிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பைக்கை கொடுங்கனாங்க, நாளைக்கு ரோட்ல பையில கட்டி வண்டி எடுக்க முடியும் பாத்துக்கங்க. சக்கரபாணி நினைவாக ஸ்ரீ புளியமரத்தை வெற்றி புகழ் மேல பாகனத்தை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் செஞ்சிலி பாட்டி. இரண்டாவதாக நினைவாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டிஎஸ்பி வெங்கடேஷ் மாலை கோட்டை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சசிகுமார் சிறுவர் காலனியா, தினேஷ் கண்ணன் பரவர் கருத்தல்குளம் பஞ்சகந்த சுதாகர் நினைவாக கணேசமூர்த்தி மேல் கோட்டையா, பரவர் கருத்தல்குளம் சத்யா, பரவர் கருத்தல்குளம் மஞ்சுளா. ஓட்டுமியா தம்பிக்கிற அப்படி இல்லை.
போட்டு போட்டோம்.
என்னையா வண்டி ஓட்டுறீங்க இவ்வளவு சிரமமா? ஐயா
ஓட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டுமியா.
என்ன
வண்டியில் விஷயம் இல்லை.
திரும்ப எங்க இவரு ஓட்டுற பார்த்தா திரும்ப ஒரே கிடைக்கல மாடு வந்து முட்டிருமே, மாடு போனா போட்டுமே. ஒடியில வேற யாரு மாடு போறாங்க? ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். யாராவது புடிச்சீங்க அப்படின்னா 1000 ரூபாய் ஃபைனு, 1000 ரூபாய் ஃபைனு. ஒரு ஆள் தான்.
ஏ வா போட்டேன். போடு. அப்படியே போட்டு, அப்படியே பையன் பையன் சரிங்க. போட்டு போட்டு, லைட்டாக ஓடி லெஃப்ட் வச்சுக்க. மைக் வண்டி வருது. போட்டு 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 போட்டு. மைக்கு போட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை. வேற பேர் சேர்த்திருக்காங்களான்னு பார்த்துக்குங்க. இல்ல ஜாயிண்ட் இது சேர்த்திருந்தாரோன்னா அதை கேட்டுக்கிறோம்ல, கேட்டுக்கிறோம்ல. அப்படி நேரமா போட்டு இந்த மாட்டுக்குள்ள இழந்த கொடுத்து திருப்பு நல்லது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா. ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை முதலாவதாக. கேட்டு போற பைக்கு, கேட்டு போற பைக்கு, கேட்டு போற ஹெல்மெட் வந்த வந்துறான். இரண்டாவதாக தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா. மன்னர் சிதாமகன் சங்கரபாணி நினைவாக ஸ்ரீ புனியமாசுனை வெற்றி புகழ் மேல வாழ்க்கை மலையாளி நாய்க்கு நினைவாக ஆன செஞ்சில் வண்டி. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சிஎஸ்பி வெங்கடேஷ் பாளைய கோட்டை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சசிகுமார் சிலோன் காலடியா, தினேஷ்கண்ணன் மறவர் கரிசல்குளம்,
மாடை விட்டுறியா? ரன்னிங்கில் மாடை விட்டு பின்னாடி நல்லா இதாக இருக்கு. ஃபுல்லாக ரைட்டில், ஃபுல்லாக ரைட்டில், ஃபுல்லாக ரைட்டில் போ. அப்படியே வை, விட்டுரு.
பஞ்சபத்து கோணம் நினைவாக கணேசமூர்த்தி மேல் கோட்டையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மூவ் பண்ணு, மூவ் பண்ணு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை நோக்கி வருகின்ற சாரதி ஒச்சத்தேவன் கோட்டை மணிகண்டன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மன்னிய சுதாகரன் சங்கரபாணி நினைவாக புனியமாதுரை வெற்றி மகள் மேல மார்குலாண்டை மணியநாயக்கர் நினைவாக ஆனந்த் செந்தில் வந்து ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில் வந்து மலையாளி ஒருவர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வெங்கடேஷ் மாலையக்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாதன் ஒருவர். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சசிகுமார் காலடியா, தினேஷ் கண்ணன் மறவர் கருதல் குலா.
போட்டு போட்டு போட்டு.
லைட்டாக கேப்படியா போட்டு. ஹலோ சொல்லுங்க மச்சான். மச்சான் இங்கே தான் கொண்டு வராள், அதனால் வரவேணான்ட்டாங்க. அவங்க அங்கேருந்து இங்கே கொண்டு வராங்களா மச்சான்? அங்கே போகிறதுக்கு முரளிங்க வராப்பா மச்சான். ஆ முரளிங்க. ஆமாம் ஆமாம். ஆ நான் அந்த சாலையில் நிற்கிறேன் மச்சான். இப்போ ராஜேஷ் உங்களுக்கு தெரியும்ல, ராஜேஷு? ஆ ஆ
யாரும் மறிக்க கூடாது, மறிக்காம மாடு ஓட்டு.
ஆ ஆ ஆ ஆ
முதலாவதாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை முதலாவதாக. முதலாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை முதலாவதாக. இரண்டாவதாக முதலாவதாக தனியாக, முதலாவதாக தனியாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை.
சரி சரி
போட்டு போட்டு போட்டுமியா போட்டுமியா போட்டுமியா. முதலாவதா வந்து போட்டுமியா போட்டுமியா. ஆத்தாடி கீறு போடுறதுக்கு இவ்வளவு இருப்பாயா? போட்டுமியா கீறு போட்டுமியா. அடா போட்டுமியா.
சொல்றியா? போங்க போயிட்டு போட்டு போட்டு
போட்டு இழுக்கியா டீசல் கம்மியில இருந்து நான் கூட என்ன கொடுக்குற காசு கூட நான் தர்றியா? டீசல் போட்டுமியா.
போங்க.
கூட்டி வரேன்.
முதலாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை. முதலாவதாக மொத வண்டி தனியா, மொத வண்டி தனியா. இரண்டாவது டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மூவ் பண்ணியா?
மாவுள மாவுள வருதா?
ஆ போட்டேன். அதை வண்டி ஏற்றிட்டாங்க மேலே. மாவுள அந்த லாரி பஸ்ஸுக்கு பின்னாடி வருது, பஸ்ஸுக்கு பின்னாடி வருது. கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்க, ஸ்லோவாக போய்க்க. லெஃப்ட் வை, ஸ்லோ வை, ஸ்லோ.
மூன்றாவதாக சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி போடுங்க. சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர்.
ஹலோ.
மூன்றாவதாக நான்காவதாக தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம் மஞ்சக்கொத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை.
ஆ அப்படியே லைனில் வச்சுக்கோங்க, லைனில் வச்சுக்கோங்க.
ஐந்தாவதாக சசிகுமார் சிலோன் காலனி மாட்டு வியாபாரி. பைக் வண்டிக்கு முன்னா போன வண்டிக்கு முன்னா வண்டி ஆர்வத்தவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை. இரண்டாவதாக சிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. மூன்றாவதாக சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர். நான்காவதாக தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம் மஞ்சக்கோட்டு கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. ஐந்தாவதாக சசிகுமார் மாட்டு வியாபாரி சிவன் காலனி.
போட்டேன்
வண்டிக்கு முன்ன போன வண்டியா மொத வண்டி, பைக் வண்டிக்கு முன்ன போன வண்டியா மொத வண்டி.
போட்டு.
ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை, ஒச்சத்தேவன் கோட்டை. இரண்டாவது டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டை. மூன்றாவதாக சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர், கூடலூர்.
ஆ பேசி ஓட்டதா? போறாண்டி போறாண்டி, உள்ள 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 போயிடு.
இரண்டாவதா வெற்றி பெற்றது டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. மூன்றாவதா வெற்றி பெற்றது சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர். நான்காவதா வெற்றி பெற்றது தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம் மஞ்சப்பத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதா.